மாபெரும் சிந்தனையாளர்களும் புதிய நம்பிக்கைகளும். சமணம் 24 தீர்த்தங்கரர்களை மையமாகக் கொண்டது. தீர்த்தங்கரர்கள் பல்வேறு காலங்களில் மதம் தொடர்பான உண்மைகளை போதித்தோர் ஆவர். முதல் தீர்த்தங்கரர் ரிஷபர், கடைசி தீர்த்தங்கரர் மகாவீரர் ஆவார். வர்த்தமானர் ஒரு சத்திரிய இளவரசர். இருந்த போதிலும் அவர் தன்னுடைய 30வது வயதில் இளவரசர் என்னும் தகுதியை கைவிட்டுவிட்டு துறவரம் மேற்கொண்டார். 12.5 ஆண்டுகால கடுமையான தவத்திற்கு பின்னர் அவர் எல்லையற்ற அறிவை அடைந்தார். இந்நிலைக்கு கைவல்ய என்று பெயர். கர்மாவிலிருந்து விடுதலை பெறுவதற்கும் மோட்ச நிலையை அடைவதற்கும் மகாவீரர் 3 வழிகளை அறிவுறுத்தினார். அவை நன்னம்பிக்கை, நல்லறிவு, நற்செயல். சமணத்தின் நடத்தை விதிகள்: அகிம்சை, எந்த உயிரினத்தையும் துன்புறுத்தாமல் இருப்பது, சத்தியம், உண்மையை மட்டுமே பேசுதல், அஸ்தேயம், திருடாமை, அபரிக்கிரகம், பணம், பொருள், சொத்துக்கள் மீது ஆசை கொள்ளாமை, பிரம்மச்சரியம், திருமணம் செய்து கொள்ளாமை. மகாவீரரின் தலைமைச் சீடரான கௌதம சுவாமி மகாவீரரின் போதனைகளை தொகுத்தார். அதன் பெயர் ஆகம சித்தாந்தம் எனப்படும். சமணம் திகம்பரர், சுவேதாம்பரர் என இரு பிரிவுகளாக பிரிந்தது. திகம்பரர் பிரிவைச் சேர்ந்த சமணத் துறவிகள் ஆடைகள் அணிவதில்லை, நிர்வாணமாக வாழ்ந்தனர். அவர்கள் எந்தவிதமான உடைமையும் வைத்துக் கொள்ள தடை விதிக்கப்பட்டிருந்தது. சுவேதாம்பர பிரிவைச் சேர்ந்த துறவிகள் வெள்ளை நிற ஆடைகளை அணிகின்றனர். பண்டைய தமிழ் இலக்கியங்கள் ஜைனம் என்பதை சமணம் என்று குறிப்பிடுகின்றன. மதுரை நகரிலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் கீழக்குயில்குடி கிராமத்தில் சமணர் மலை என்ற பெயரில் ஒரு குன்று உள்ளது. சமணத் துறவிகளால் உருவாக்கப்பட்ட தீர்த்தங்கரர்களின் உருவங்கள் இம்மலையில் காணப்படுகின்றன. மதுரையிலிருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அரிட்டாப்பட்டி என்ற கிராமத்தில் கலிஞ்சமலை உள்ளது. இதன் ஒரு பகுதியில் பாண்டவர் படுக்கை என்று அழைக்கப்படும் சமணர் குகைகள் உள்ளன. கோவலனும் கண்ணகியும் மதுரைக்குச் செல்லும் வழியில் சமண பெண் துறவியான கவுந்தியடிகள் அவர்களை ஆசீர்வதித்து அவர்களுடன் சென்றதாக தமிழ் காப்பியம் சிலப்பதிகாரம் குறிப்பிடுகிறது. ஜைன காஞ்சி. காஞ்சிபுரத்தில் உள்ள திருப்பருத்திக்குன்றம் என்ற கிராமத்தில் 2 பழமையான சமண கோவில்கள் உள்ளன. இக்கிராமம் முன்னர் ஜைன காஞ்சி என்று அழைக்கப்பட்டுள்ளது. புத்தர் மனித வாழ்க்கை முழுவதும் துன்பங்களும் துயரங்களும் நிறைந்தது என உணர்ந்தார். அதனால் 29ஆம் வயதில் அரண்மனையை விட்டு வெளியேறி துறவரம் மேற்கொண்டார். சாக்கிய அரச குடும்பத்தைச் சேர்ந்த துறவி என்பதால் புத்தர் சாக்கிய முனி என்றும் அழைக்கப்பட்டார். வாரணாசிக்கு அருகேயுள்ள சாரநாத் என்னும் இடத்தில் உள்ள மான்கள் பூங்கா என்ற இடத்தில் புத்தர் தனது முதல் போதனைச் சொற்பொழிவை நிகழ்த்தினார்.
இது தர்ம சக்கர பிரவர்த்தனா அல்லது தர்ம சக்கரத்தின் பயணம் என்று அழைக்கப்படுகின்றது. புத்தரின் எண்வகை வழிகள்: நல்ல நம்பிக்கை, நல்ல எண்ணம், நல்ல பேச்சு, நல்ல செயல், நல்ல வாழ்க்கை, நல்ல முயற்சி, நல்ல அறிவு, நல்ல தியானம். புத்தரின் போதனைகள் தம்மா என்று குறிப்பிடப்படுகின்றன. புத்தர் தனது கருத்துக்களை பரப்புவதற்காக சங்கம் ஒன்றை நிறுவினார். அதில் உறுப்பினர்களாக இருந்த துறவிகள் பிட்சுக்கள் என்று அழைக்கப்பட்டனர். பௌத்த மாநாடுகள்: முதலாவது இராஜகிருகம், இரண்டாவது வைசாலி, மூன்றாவது பாடலிபுத்திரம், நான்காவது காஷ்மீர்.